வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வெள்ளக்கிலேனை விடுதி கண்டாய். விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னும் உத்தர கோசமங்கைக்கு அரசே கள்ளத்துழற்கருளாய் களியாத களியணக்கே. பெரிய நீர்ப்பெருக்கின்கண் இருந்து கொண்டே தன் நாவின் வறட்சியை போக்கிக் கொள்ள அறியாத அறிவிலியின் செயல்போன்று உன் திருவருளைப் பெற்று உலகத் துன்பங்களினின்றும் விடுபடல் அறியாத என்னை ஆட்கொள்ளாமல் விடாதே. உன்னையே விரும்பும் மெய்யடியார் உள்ளத்துள் என்றும் நிலைத்திருப்பவனே, உத்தரகோச மங்கைக்கு அரசே, வஞ்சகம் நிறைந்த இவ்வுலகில் இன்பம் என்று கூறப்படும் துன்பத்துள் அகப்பட்டு கிடக்கின்ற எனக்கு உன் மெய்யடியாரை அன்றி வேறு எவரும் களித்தறியாத பேரானந்தத்தை நுகரும் அடியார்களுள் ஒருவனாகவும் தகுதியை எனக்கு அளித்து அப்பெருங்களிப்பை எனக்கும் அருள்க. உன் அருளாம் ஆதரவை எனக்கு நல்காது என்னை விட்டுவிடல் வேண்டாம். அருள் செய்து அருள் ஆட்கொள்வீராக.